காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 288. சிவசக்தியரே சிவ விஷ்ணுக்களாக. எழுத்துக்களை பதம் பிரிப்பதில் வேறு தினுசாக சேர்ப்பதில் அர்த்தம் மாறுவதாக ஒன்று காளிதாசன் ஸ்லோகத்தில் சொல்வதுண்டு. பிரசித்தி பெற்ற வாகர்த்தாவிவ ஸ்லோகத்திலேயே இரண்டாவது அடியில் வேறு விதமாக சந்தி பிரித்து புது அர்த்தம் சொல்லப்படுகிறது. ரகுவம்சத்தில் மங்கள ஸ்லோகமாக வருகிற இந்த ஸ்லோகம் போன தலைமுறையில் 100ல் 90 பேருக்கு தெரிந்திருக்கும். வாகர்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே ஜகதா பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. சொல்லும் பொருளும் போல் இணைந்திருப்பவர்களும் உலகங்களுக்கெல்லாம் தாய் தந்தையருமான பார்வதி பரமேஸ்வரர்களை சொல் பொருள் ஆகியவை பற்றிய அறிவு உண்டாகும் பொருட்டு வணங்குகிறேன் என்று அர்த்தம். இதிலே முடிவில் வரும் பார்வதி பரமேஸ்வரோ என்பதை பார்வதீப ரமேஸ்வரோ என்று வேறு விதமாகவும் பிரிப்பதுண்டு. இப்படி சொன்னால் பார்வதி பரமேஸ்வரர்களை வணங்குகிறேன் என்பதற்கு பதில் பார்வதி பதியான பரமேஸ்வரனையும் ரமாபதியான மகாவிஷ்ணுவையும் வணங்குகிறேன் என்று அர்த்தம் மாறிவிடும். மாறிவிடும் என்றால் முதலில் சொன்னது இல்லை என்ற அர்த்தமில்லை. பார்வதி பரமேஸ்வரர்களையும் சொல்லி அதோடு மகாலட்சுமி மகாவிஷ்ணுக்களையும் சேர்த்து கொண்டதாகிவிடும். அதனால் அர்த்தம் மாறிவிட்டது என்பதை விட கூடிவிட்டது என்பதை பொருத்தம். ப என்று சொன்னாலே பதிதான். அதிபதி என்பதை அதிப என்றாலே போதும். நிருபன் என்பதை நிரூப என்று ராஜாவை சொல்கிறோமே, நிரு என்றால் நர, நரசிம்மம் என்பதை நிருசிம்மம் என்றும் சொல்வதுண்டு. நரபதிதான் நிருப என்பவன். பார்வதி ப என்றால் பார்வதி பதியான ஈஸ்வரன். ரமேஸ்வர என்றால் ரமைக்கு ஈசனாக நாயகனாக இருக்கப்பட்ட விஷ்ணு. பார்வதீப ரமேஸ்வரோ என்றால் சிவ விஷ்ணுக்களை என்று அர்த்தம். பார்வதி பரமேஸ்வரோ என்று வைத்து கொண்டால் சிவசக்திகளை சொன்னதாகிறது. பார்வதீப ரமேஸ்வரோ என்று அதையே ஒரு எழுத்து பின்னே தள்ளி பிரித்து கொண்டால் சிவ விஷ்ணுக்களாகி விடுகிறது. இதிலே பெரிய தத்துவம் இருக்கிறது. சக்தியேதான் புருஷ ரூபத்தில் இருக்கிற போது விஷ்ணு. சிவம் எப்போதும் புருஷனாக சொல்லப்படும் நிர்குண வஸ்து. லோக விவகாரத்துக்காக அவர் சகுணமான சக்தியோடு சேர்ந்திருக்கும் போது சக்தி ஸ்திரீ ரூபத்தில் அம்பாளாக இருந்தால் அவளை இடது பாதியில் வைத்துக்கொண்டு அர்த்தநாரீஸ்வரராக இருப்பார். அந்த சகுண சக்தியே புருஷ ரூபத்தில் விஷ்ணுவாயிருந்தாலும் அவரை தே இடது பாதியாக வைத்துக்கொண்டு சங்கர நாராயணராக இருப்பார். விஷ்ணு அம்பாள் ஸ்தானத்தில் ஈஸ்வரனுக்கு பத்னியாக இருப்பவர்.
அரி அலால் தேவி இல்லை அயன் ஐயாரானார்க்கே என்று அப்பர் சுவாமிகள் சொல்கிறார். ஆகையால் உலகத்தின் தாய் தந்தையான சிவ விஷ்ணுக்களை என்று அர்த்தம் செய்து கொண்டால் அதில் தப்பே இல்லை. இவர்களை தாய் தந்தையாக கொண்டு பிறந்தவர்தான் சாஸ்தா. இதிலே இன்னொரு விசேஷம், மகாவிஷ்ணு என்ன இருந்தாலும் புருஷ ரூபத்தில் இருப்பதால் மகாலட்சுமியோடு சேர்த்து நினைத்தாலே மனசுக்கு நிறைவு. ராமானுஜ மதத்துக்கு ஸ்ரீ வைஷ்ணவம் என்று தாயாரான ஸ்ரீயை முதலிலும் அப்புறம் விஷ்ணுவையும் சொல்லியே பெயர் வைத்திருக்கிறது. ஈஸ்வரனையும் அம்பாளோடு சேர்த்து சாம்பமூர்த்தியாக நினைத்தால்தான் நிறைவு ஏற்படுகிறது. பார்வதீப ரமேஸ்வரோ என்கிற போது பார்வதி ரமா இருவரும் வந்துவிடுகிறார்கள். ஆக ஆரம்பத்தில் நல்ல வாக்கு நல்ல அர்த்தம் இவற்றை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளும் போதே பார்வதி சமேதரான ஈஸ்வரன், லக்ஷ்மி சமேதரான விஷ்ணு என்று இரண்டு ஜோடி திவ்ய தம்பதிகளையும் ஸ்மரித்து நமஸ்கரிப்பதான பெரிய மங்களம் உண்டாகிறது. ஒரு எழுத்து கூட மாறாமல் பதச்சேர்க்கையில் மட்டும் ஒரு எழுத்தை இடம் தள்ளியதால் அர்த்தத்தில் இவ்வளவு பெரிய மாறுதல் அல்லது கூடுதல், அதாவது லாபம், பெரிய லாபம். சைவம் வைஷ்ணவம் என்று பேதமில்லாமல் அவை இரண்டையும் சொல்லையும் பொருளையும் போல பிரிக்க முடியாமல் சேர்த்து விடுவது.